வணக்கம், இது உங்கள் ஸ்ரீ நைரா காட்டன்ஸ். இன்றைக்கி நான் பார்க்குற saree collections semi tussar silk saree collections தான் பார்க்க போகிறோங்க. அதுவும் ரொம்ப யூனிக்கான டிசைனுங்க. இந்த சாரியோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கோம் பாருங்கள். சரியான விலையை கமெண்ட் பாக்ஸில் சொல்கிறவங்களுக்கு நிச்சய பரிசு காத்துட்ருக்குங்க. இந்த டிசைனில் நிறைய கலர் சாரீ காட்டியிருக்கோங்க. அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் சரிங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி இந்த சாரீ ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஒரு புடவை வேணும்னாலும் உங்கள் வீட்டிலேருந்தே வாங்கிக்கலாம். சிங்கிள் சாரீ கொரியர் அவைலபிள் இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது pink colour, dark pink colour சாரீங்க. சாரீ ஃபுல்லாக அழகாக யூனிக்காக புட்டா கொடுத்துருக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த டிசைனில் எல்லாமே ரொம்ப செலக்டிவான கலர்ஸ் தாங்க. லைட் கலர்ஸ் இருக்குது, டார்க் கலர்ஸ் இருக்குது, இங்கிலீஷ் கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி கலர் வேணுமோ அந்த கலரை செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டார்க் நேவி ப்ளூ கலர் சாரீங்க. இது முந்திங்க. முந்தியில் உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் வந்துடும். சாரீக்கு மேட்சாக உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடுதுங்க. இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற சாரீங்க. இதெல்லாம் ஷோரூமில் வச்சதையுமே சேல்ஸ் ஆயிடுது, பார்த்ததையுமே எடுத்துக்கிறாங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதில் நிறையா கலர்ஸ் காட்டியிருக்கோம். அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் சரிங்க, சீக்கிரமாக ஆர்டர் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச கலரை வாங்கிக்கோங்க. நீங்கள் லேட் பண்ண லேட் பண்ணால் உங்களுக்கு பிடிச்ச கலர் மூவ் ஆயிரும். அப்புறம் ப்ரீ ஆர்டர் கொடுத்து தான் சாரீ வாங்குற மாதிரி இருக்குங்க. ட்ரையாங்கிள் ஷேப்பில் உங்களுக்கு சாரீ ஃபுல்லாகவே டிசைன் வந்துருங்க. ரொம்ப யூனிக்கான புட்டாங்க, ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற டிசைனுங்க. Very very classic and elegant லுக்குங்க. இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் வியர் பண்ணிங்கன்னா பட்டு புடவையை விட ரொம்ப அழகாக இருக்குங்க. பார்க்குறதுக்கும் அப்படிதாங்க, உடுத்துறதுக்கும் அப்படிதான். ரொம்ப ஈஸியாக உடுத்திக்கலாங்க. மடிப்பு எடுக்கிறது ரொம்ப ஈஸியாக மடிப்பு எடுத்துக்கலாம். மடமட நல்லா இருக்காதுங்க மடிப்பு எடுக்க வராமல். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது லைட் பிஸ்தா க்ரீன் கலர் சாரீங்க. இதுவும் ரொம்ப அழகான கலர். லைட் கலர் விரும்புகிறவங்க இந்த சாரீ கண்டிப்பாக சூஸ் பண்ணுவாங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பர்பிள் கலர் சாரீங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இதில் இருக்கிற புட்டா. இதெல்லாமே ஹேண்ட் வீவிங் புட்டாங்க, பிரிண்ட்டு கிடையாது. எல்லாமே கையிலேயே கோக்கிற புட்டா. முந்தியில் உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் வர்றதுனால பார்க்குறதுக்கு இன்னுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வீடியோவில் உங்களுக்கு கிளியராக தெரியலைங்க, நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. எல்லா சாரிலையுமே டசல்ஸும் மேக் பண்ணியிருக்கோம். ரொம்ப வெயிட்லெஸ்ஸான ரொம்ப சாஃப்டான மெட்டீரியலுங்க. இது மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ் தாங்க. ஃபஸ்ட் வாஷ் மட்டும் நீங்கள் ட்ரை வாஷ் கொடுத்துக்குங்க. செகண்ட் வாஷ்லேருந்து வீட்டிலேயே ஷாம்பு வாஷ் பண்ணால் போதுங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பட்ரோஸ் கலர் சாரீங்க. ரொம்ப அழகான கலருங்க. இந்த பட்ரோஸ் கலர் விரும்பாத பொண்ணுகளே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அழகான கலர். யாருக்குமே பார்த்ததையுமே பிடிக்கிற மாதிரியான கலருங்க. இந்த மாதிரி எங்ககிட்ட ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் இருக்குங்க. நீங்கள் நேர்லேயும் வந்து பாருங்கள். நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச டிசைன் பிடிச்ச கலராக செலக்ட் பண்ணிக்கலாங்க. எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் இந்த வீடியோவோட கடைசியில் இருக்குங்க. இந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் கோயம்புத்தூருக்கு ஒரு நூறு கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குங்க. நீங்கள் ஈரோடுலேருந்து வர்ற மாதிரி இருந்தால் பதினஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்க்கு. இந்த ஊர் பேர் பவானி குமாரபாளையம். இது பைபாஸ்லேயே இருக்கிறதுனால நீங்கள் எங்கேயும் அலையிற வேலையே இல்லைங்க.
எங்களோட ஆஃபீஸ் டைம் வந்துங்க காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் ஏழு மணி வரைக்கும் இருக்குங்க. நீங்கள் நேரில் வர்ற மாதிரி இருந்தாலோ கால் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அந்த டைமுக்கு பண்ணலாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புகிற மாதிரி இருந்தால் எந்நேரம் வேணாலும் அனுப்பலாங்க. ஆனால் உங்களுக்கு ஆஃபீஸ் டைமில் மட்டும்தாங்க ரிப்ளை வரும். எங்ககிட்ட ரீசெலர் குரூப் இருக்குங்க. ரீசெலர் குரூப்போட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. நீங்கள் ரீசெலர் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோவில் வர சாரீஸ் எல்லாம் தனித்தனியாக ஃபோட்டோவாக அனுப்புவாங்க. நீங்கள் ரீசேல் பண்ணுறதுக்கும் ரொம்ப சௌகரியமாக இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது brown colour, coffee brown colour சாரீங்க. இந்த காஃபி ப்ரௌன் கலர் சாரீக்கு இந்த புட்டா அப்படியே பளிச்சுன்னு இருக்குங்க. இதெல்லாமே சில்க் த்ரெட்லேயே வீவிங் பண்ணியிருக்கோம். அதனால் உங்களுக்கு உறுத்தாது, குத்தாது, இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே வராதுங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பிளாக் கலர் சாரீங்க. இந்த பிளாக் கலர் சாரீக்கு இந்த கோல்டன் சில்க் த்ரெட்டு ரொம்ப அழகாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே கண்ணில் ஊற்றிக்கிற மாதிரி இருக்குது. பிளாக் கலர் விரும்புகிறவங்க இந்த சாரியை கண்டிப்பாக சூஸ் பண்ணுவாங்க. இது ப்ளவுஸுங்க. எல்லா சாரீக்கும் ப்ளவுஸோடு வந்துருங்க. யூனிக்காக புட்டா பார்க்குறதுக்கே ரொம்ப எக்ஸ்க்ளூசிவாக ரொம்ப ஹை லுக்காக இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ பாருங்கள், நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டசர் கலர் சாரீங்க. இந்த டசர் கலர் இந்த கோல்டன் ஜரிகை ரொம்ப அழகாக ரொம்ப மைல்டாக இருக்குங்க. ஒரு கிளாசிக் லுக் வேணும்னா இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் சூஸ் பண்ணலாங்க. எப்போவுமே தனி அழகுங்க இந்த லைட் கலர்ஸ் எல்லாமே. எல்லா கலர்ஸுமே ரொம்ப அழகான கலர்ஸ் தாங்க. எதை எடுக்கிறது எதை விடுறதுங்கிற கன்ஃபியூஷன் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே வருங்க. இது பார்க்கறதுக்கும் உடுத்துறதுக்கும் சாஃப்ட் சில்க் மாதிரியே தாங்க இருக்கும். உடுத்திருக்கிற ஃபீலே இருக்காது. ரொம்ப லைட் வெயிட்டாக ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. அடுத்து நம்ம பார்க்குறது லைட் ஆலிவ் க்ரீன் கலர் சாரீங்க. இந்த ஆலிவ் க்ரீன் கலரும் ரொம்ப அழகாக இருக்குங்க. அதுவும் இந்த சில்க் த்ரெட் புட்டா ஹை லுக்காக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி வித்தியாசமான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேணும்னா ஸ்ரீ நைரா காட்டன்ஸ் வாங்க. எங்ககிட்ட இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் இருக்குங்க. நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைனில் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது எல்லாமே எங்களோட சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோங்க. அதனால தாங்க இவ்வளோ குவாலிட்டியான இவ்வளோ அழகான சாரீஸ் எல்லாம் இவ்வளோ கம்மியான விலைக்கு கொடுத்துட்ருக்கோம். கடை வச்சுருக்கிறவங்க, வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறவங்க, இல்லை வீட்டில் இருந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் எங்ககிட்ட எடுத்து சேல்ஸ் பண்ணி நல்லா லாபம் பார்க்கலாங்க. எங்ககிட்ட இருக்கிற புது புது டிசைன்ஸுக்காகவும் கம்மியான விலையில தரமான காட்டன் சாரீஸ் எல்லாம் கொடுக்கறதுனாலையுமே எங்களை தேடி நிறைய கஸ்டமர் வெளி மாநிலத்தில் இருந்தும் கூடி நிறைய கஸ்டமர் எங்களை தேடி வர்றாங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கிக்கலாங்க. மற்ற கடையை கம்பேர் பண்ணி பார்த்துட்டும் கூடி எங்ககிட்ட சாரீ வாங்கிக்கலாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ராமர் க்ரீன் கலர் சாரீங்க. இதுவும் ரொம்ப அழகான கலருங்க. இந்த கலரெல்லாம் அவங்க ஸ்கின் டோன் லைட் கலராக இருந்தாலும் சரி, டார்க் கலராக இருந்தாலும் சரிங்க, யாரு கட்டினாலும் ரொம்ப அழகாக இருக்குங்க.
இந்த டிசைனும் அப்படிதாங்க. நீங்கள் எழுபது வயசு அம்மாவாக இருந்தாலும் சரிங்க, பதினேழு வயசு பொண்ணுகளாக இருந்தாலும் சரி, யாருக்காக இருந்தாலும் ரொம்ப அழகாக சூட்டபுளாக இருக்குங்க. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு கூடி கட்டிட்டு போகலாங்க. அந்தளவுக்கு ரிச்சாகவும் இருக்குது. இதெல்லாம் பார்க்கறதுக்கு சிம்பிளாக இருந்தாலும் அழகாக நீட்டாக ப்ளவுஸ் தைச்சு இந்த சாரீ உடுத்துட்டீங்கன்னா உங்களை அடுத்த லெவலில் கொண்டு போய் காட்டுங்க. இப்போ பாருங்கள், எவ்வளோ அழகான ரெட் கலர் சாரீ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்குது. யாருக்காக இருந்தாலும் பிடிக்குங்க. பார்த்ததையுமே பிடிக்கிற கலர்னால் இந்த ரெட் கலர் தாங்க. சாரீக்கு மேட்சாக ப்ளவுஸ் வந்துடுறதுனால நீங்கள் இந்த ப்ளவுஸை தேடி எங்கேயுமே அலையவே வேண்டியது இல்லைங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பார்க்க பார்க்க இன்னும் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டே இருக்கலாம் அப்படின்னு தோணுதுங்க. ரெட் கலர் உங்களுக்கு பிடிக்குன்னா சீக்கிரமாக ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து நான் பார்க்குறது லைட் சாண்டல் கலருங்க, ஆஃப் ஒயிட் கலர் சாரீ. இந்த ஆஃப் ஒயிட் கலர் சாரீக்கு ஆன்டிக் ஜருகை யூஸ் பண்ணியிருக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. ரொம்ப பளிச்சுன்னு தெரியுது. இது பளிச்சுன்னு தெரியணுங்கிறதுக்காகவே இந்த ஆன்டிக் ஜருகை யூஸ் பண்ணியிருக்கோங்க. இது வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்த்தீங்கன்னா இன்னுமே அழகாக இருக்குங்க. கலர்ஸும் அப்படிதாங்க. எல்லா கலருமே ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் சரிங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி இந்த சாரீ ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஒரு புடவை வேணும்னாலும் உங்கள் வீட்டிலேருந்தே வாங்கிக்கலாம். இல்லை எங்களோட சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும், அதெல்லாம் பார்த்தும் செலக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. நாங்கள் எங்களோட கேட்லாக் லிங்க் அனுப்புவாங்க. அந்த கேட்லாக் லிங்க்கை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எங்களோட சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரேட்டோட வருங்க. அதில் உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் சரிங்க, வாட்ஸ்அப்புக்கே ரிப்ளை பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. எங்ககிட்ட சிஓடி ஆப்ஷன் இல்லைங்க, ப்ரீ பேமெண்ட் மட்டும்தாங்க. Google Pay, PhonePe, account transfer இந்த மாதிரி எதில் வேணாலும் நீங்கள் பே பண்ணலாம். நீங்கள் ஈவினிங் ஆறு மணிக்குள்ளே அமௌண்ட்டு பே பண்ணிட்டீங்கன்னா அன்றைக்கே கொரியர் போட்டுருவாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளேன்னா ரெண்டு நாள் மூணு நாளில் கைக்கு சாரீ கிடச்சிருங்க. அதர் ஸ்டேட்னா நாலு நாள் அஞ்சு நாள் ஆகுங்க. நீங்கள் நேர்லேயும் ஒரு தடவை வந்து பாருங்கள். நேரில் வந்து பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குங்க. எங்ககிட்ட நேரில் வர்றவங்க ஒரு புடவை எடுக்கணும்னு நினச்சி வர்றவங்க கூட அஞ்சு புடவை ஆறு புடவை எடுத்துகிட்டு தான் போவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு டிசைன்ஸும் கம்மியான விலையில நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கிறதுனால பார்த்த உடனே எடுக்க தோணுங்க. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது லைட் கிரே கலர் சாரீங்க. இதுவும் சூப்பரான கலர் தாங்க. யாருக்காக இருந்தாலும் இந்த கலர் பிடிக்கும். ரொம்ப மைல்டான கலருங்க, ரொம்ப கிளாசிக்கான லுக்கு. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சாரியில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாங்க. நேரில் வர்றவங்க நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர், பிடிச்ச டிசைனை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.